அபிமன்யு மாமாவிற்கு, அபிமன்யு மாமாவிற்கு நண்பா.
ஏய் அரசே, ஏய் ஏய் ஏ குட்டியா, ஏ கண்டாவுல வந்து மயால வந்து ஏ பத்தியா அதுல கூட அடிக்கலாம்.
ஏய் அது பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கு. நண்பா, வேட்டையாடி விளையாடி விட்டோம், பசி அதிகமாக விட்டது.
ஏங்க? ஆமாங்க. ஆ வாங்க போகலாம்.
அரண்மனைக்கு போகலாமா? நீ வருகிறாய், இப்படி எங்காவது போய் மேய போறியா?
இல்ல நானும் உங்க கூட வந்து மேயறேன்.
வா போகலாம். நண்பா, மாசில்லா தோழன்மாரே, வந்தோம் நாம் வேட்டையாட. வேட்டையாட வந்தோம் அல்லவா?
ஆமா,
என் வீசிய கரமதிலே விழுந்ததோ நிருபம் பாராய். நிருபண்டா நிருபம்.
நிர்வாணமா நிருபம்
அட ஆசையா ஆகுதப்பா, அறிந்திடவே நமக்கு வந்த இந்த கடிதத்தை வாசித்து நாமும் இப்போ மனமது மகிழுவோமே. மாசில்லா தோழன் மாறே, என்னுடைய தோழனுக்கு மாசு என்பதே கொஞ்சம் கூட கிடையாது, தூய்மையானவன்.
மூலிபிடி தாத்தெல்லாம் சேர்த்துங்க. ஆமாங்க, எனக்கெல்லாம். ஆமா
அப்படிப்பட்ட மாசில்லா என் தோழன் மாறே, வந்தோமே நாம் வேட்டையாடுவதற்கு.
அரசே. ஆமாம்.
வேட்டையாட வந்த இடத்துல நம் கரத்திலே வீசிய கரத்திலே விழுந்தது ஒரு நிருபம்.
ஆ ஆமாங்க.
இந்த நிருபத்திலே என்னடா எழுதியிருக்கிறது?
ஆ ஏகேடி கோல்டு அடகு நகை மீட்க விற்க.
அது இல்லடா, அதுவே எழுதியிருக்கிறது.
ஆமாங்க.
சொல்ல படிச்சிருக்கிற.
உடனடி பணம் வேண்டுமானால் அணுகவும், முறையான ஆவணங்களுடன் அணுகவும். டூப்ளிகேட் கொண்டு போனால் வாங்க மாட்டாங்களோ.
Nine seven five five.
Ah nine seven four five one six seven four.
டேய், அது இல்ல, நான் படிக்கிற கேளு.
ஆ ஓகே படிங்க.
நமக்கு தானே வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து படிக்கலாம்.
நமக்கு தான் வந்திருக்குது. ஆனால் நம்ம எப்படி வேணாலும் படிக்கலாம். யாரு நம்மளை கேட்க போகிறோம்?
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்திட்ட என் நல்லத்தை மகனாகிய, அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த என் நல்லத்தை மகனாகிய அபிமன்யு மாமாவிற்கு, அபிமன்யு மாமாவிற்கு நண்பா.
ஐயோ ஏய் அரசே, ஏய் ஏய் ஏ குட்டியா, ஏ கண்டாவுல வந்து மயால வந்து ஏ பத்தியா அட நெவருக்கா இங்கேயே உட்காந்துருக்கிறான்.
ஏய் வாங்க.
எதுக்கு மாடி அந்த பக்கம் தூக்கி எறிகிறதுக்கா?
வாடா, நிருபத்துல எனக்கு தான் வந்திருக்குது.
நமக்கா?
நமக்கு இல்லை, எனக்கு.
சரி, என்னென்ன யாரு?
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த என் நல்லத்தை மகனாய் அபிமன்யு மாமா.
அப்படியே ஒரே குஷாலா இருக்குது. ம், அப்படியே கையில பிடிச்சி அடிக்கலாம்னு தோணுமே. அவன் இதுக்கு எந்த கல்யாணமா போகுது? இப்படி டெல்லி தமிழ்நாடு டெல்லி தமிழ்நாடு சுத்த வேண்டியதா.
டேய், நான் படிக்கிற கேளு.
ஓ, நீங்க படிங்க படிங்க.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்திட்ட என் நல்லத்தை மகனாகி அபிமன்யு மாமாவிற்கு ஏழு லெட்டர் நான் எத்தனை நேரம் வேணா படிப்பேன், உனக்கு என்னடா போகுது?
இதோட நாலாவதோட படிச்சுட்டு மொத்தம். அப்ப நீ படிச்சுட்டு உட்காந்துரு, நான் போறேன்.
சரி, நானே தனியாக உட்காந்து படிப்பேன். ஒரு லவ் லெட்டர் படிக்கிறது விட்டு கேட்கறது எவ்வளோ தெரியுமா சுகமா இருக்கும்.
ஆ ஆ சரி பரவாயில்ல.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த என் நல்ல
இந்த மாதிரி நிறைய கேட்டு போயாட்டு இருக்குது. ரொம்ப அடி வாங்கிருக்கேன்.
மாமா இருக்கு. உங்கள் ஆசை காதலி கமல சுந்தரி கண்ணீர் கண்ணீருடன் கண்ணீருடன் எழுதும் நிரூபம்.
ரொம்ப பழைய பஞ்சு. ஏங்க
மாமா, வருகின்ற சுக்கிரவாரம் எனக்கும் அஸ்தி அஸ்தினாபுரத்து வேந்தனாகிய துரியமனுடைய மகனாகிய லக்குணுகுமாருக்கும் திருமணம் செய்வதாக என் தந்தையார் கோடி பரியத்தை பெற்றுவிட்டார்.
ஆ
இந்த திருமணத்தில் சற்று இடம் எனக்கு விருப்பம் என்பதே கிடையாது.
ஆ
என் ஆசை இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த கல்யாண பந்தக்காலில் வந்து அந்தன பெரியவர்களெல்லாம் பந்தக்காலிலே பிடித்து கட்டி எந்தனுக்கு நியமித்தோன் சிரசின் மீது எரிதங்களை தான் முட்டி வந்துமே அபிமன்யு மாமா நீங்கள் என் மனமது செய்யாவிட்டார் சுந்தரியால் எரியும் அக்னி வேள்வியே விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். இப்படிக்கு கண்ணீருடன் ஆசை காதலி கமல சுந்தரி. ஐயோ சுந்தரி, ஐயோ ஐயோ சுந்தரி, ஐயோ ஐயோ சுந்தரி, அம்மா, ஐயோ சுந்தரி, ஐயோ நான் கொண்ட பிரியம் போச்சே, சுந்தரி சாகலாச்சே.
ஏங்க என்னாச்சு?
கண்ணே சுந்தரி, என் அழகோ,
ஏங்க எதுக்கு அழுவுறீங்க?
கண்ணே நான் கொண்ட பிரியமெல்லாம் போச்சா, என் சுந்தரி சாகலாச்சா அம்மா, நண்பா.
ஏங்க எதுக்காங்க அழுவுறீங்க?
ஐயோ சுந்தரி, உன் மாமன் இருப்பதை மறந்தாயா?
ஏங்க
என்னை விட்டு நீ தனிமையிலும் மாற துணிந்தாயா?
ஆ
பிள்ளையா பால் கொடுக்கும் பொழுதே உன் மீது இருக்கக்கூடிய ஆசையும் காதலையும் பாசத்தையும் அல்லவா எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தாய் என் தாயார்.
ஆ ஆ
இந்த கமல சுந்தரிக்குத்தான் இந்த அபிமன்யு, இந்த அபிமன்யுக்குத்தான் இந்த கமல சுந்தரி என்று ஆசை வார்த்தையை கூறி வளர்த்து உன் மீதான காதல் ஆலமர விருட்சம் போல அங்கத்திலே பரவி இருக்கும் பொழுது என்னை விட்டு சாக துணிந்து விட்டாயா சுந்தரி?
ஆ ஆ
ஐயோ, ஏய், வீரத்தின் விளைவிடமாக பிறந்தவன் நான்.
ஏங்க ஆமா
முதுகிலே பானம், நெஞ்சிலே பானப்பட்டு மாண்டாலும் வாழ்வே தரும் முதுகிலே பானப்பட்டு ஒருபோது பின்னோக்கி ஓட மாட்டேன்.
போட மாட்டீங்க.
அப்படிப்பட்ட மகன் நான்.
ஆய்
மாற்றான் ஒருவன் என் மனைவியை திருமணம் செய்வது மன்னன் பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பதா?
ஆய் கிடையவே கிடையாது.
இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ஆ
ஆனகுந்திமா நகரத்தில் இருந்து சங்குது வாரியை சென்று என் சுந்தரியால் எழுதி நிருபத்தின் படியே அங்க இருக்கக்கூடிய அந்தன பெரியவர்கள் எல்லாரையும் பந்தக்கால அடித்து உதைத்து சின்னாபனம் செய்துவிட்டு எனக்கென்று சொல்லி நியமித்த சுந்தரியாலை நான் கரம் பிடித்து வராவிட்டால் என் பெயர் அபிமன்யு கிடையாது.
ஆய் ஆ ஆ ஆய் ஆய் ஆ ஆ ஏங்க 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 அரசே, ஏங்க அரசே, ஓ ஐயோ, ஏங்க நில்லு, அட நிறுத்துங்கப்பா.
வருகிறேன். வேண்டாம் நிறுத்தல.
ஏங்க ஆத்திரக்காரன்னு புத்தி மக்கம்பாங்க.
ஆ, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். ஆ,
ஆமா, அந்த மாதிரி நம்ம கா எங்க இருக்கிறப்ப காட்டுல வே ஆமா, இப்படியா நம்ம காட்டுல இருந்து போனோம்னா அம்மாவுக்கு நான் போன செய்தி தெரியுமா?
நாமளா காட்டுக்கு வேட்டைக்கு வந்திருக்கிறோம். தெரியாது.
இந்த மாதிரி நடந்து போச்சு, கமலா சுந்தரி லிகிதம் போடுச்சுன்னு அம்மாவுக்கு தெரியுமா?
இந்த மாதிரி சமாச்சாரம் நடந்து போச்சு.
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி நடந்து போச்சுன்னு அம்மாவுக்கு தெரியுமா?
ஆ, தெரியாதுப்பா.
தெரியாது.
ஆஹா,
நாம போய் எங்களை போய் பேசி பண்றதை விட நம்ம அம்மா கிட்ட போய் சொல்லி அம்மா போய் ஏதாவது நல்ல காரியம் பண்ணுவாங்க.
அம்மா
நல்ல காரியம் பண்ணுவாங்களா?
ஆமா, ஏதோ நல்லதோ பெருசோ ஒண்ணு ஏதோ பெரிய காரியமா பண்ணுவாங்க.
போ
கல்யாண காரியம் நல்லா பெருசா.
நண்பா, அப்ப அம்மா கிட்ட போலாங்கறியா?
ஏங்க அம்மா கிட்ட போலாங்க.
ஆகட்டுமாடா.
நாம இங்க இருக்கிறோம்.
அம்மா, அம்மா.
கேளுங்கள் சபையார்களே, இன்னும் அபிமன்யுவாகப்பட்டவர் தன் தந்தையா தாயாராகப்பட்ட சுபத்திரையை தேடி செல்ல சுபத்தை சபை தர்பார் மற்றும் விஷயமானாய்.